வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 20ஆம் தேதி, வளர்பிறை சதுர்த்தி திதி, நவராத்திரி 4ஆம் நாள், சதுர்த்தி விரதம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. குளிகை 3 முதல் 4:30 வரை. மரணயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் விசாகம் அனுஷம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.